நடராஜர் சன்னதிக்கு அப்புறமா வந்தா இந்த கோயிலோட தலவிருட்சமான இலந்தை மரம் இருக்குங்க. இந்த மரம் மூவாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது. இந்த மரத்தடியில தான் காகபுஜண்டர் தவம் இருந்திருக்காரு. இதற்கு அடையாளமாக அவருடைய பாத காலனி அங்க இருக்குங்க. வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய சிவஸ்தலம். ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாதோ அப்படிதான் இந்த கோயிலின் பெருமையின் சிறப்பை அறிய முடியாது.
அறுபத்தி ஒரு பாடல் திருவாசகம் பாடினது இந்த மரத்தில். சிவனே குடியிருக்காரு அதில். உலகத்திலே முத ஆலயம் சிவனுக்கு சொந்த ஊர், சிவன் பிறந்தது உத்திரகோசமங்கை. மண்ணுக்கு முன் பிறந்த மங்களநாதன். ராமாயண காலத்தில் உள்ள கோயில், இலங்கை ராமேஸ்வரம் காலத்துக்கெல்லாம் முற்பட்ட கோயில்.
ரொம்ப பழைய கோயிலுங்க.
ஆனால் ரொம்ப பழங்காலத்து கோயில். சீர்காழி, சிதம்பரம் கிளம்பரம் மற்ற உலகத்தில் உள்ள ஆலயத்துக்கெல்லாம் முற்பட்ட கோயில் இது. இதுக்கு பிற்பாடு தான் மற்ற உலகத்தில் உள்ள ஆலயம் பூரா.